ரெண்டு பொங்கல் அப்பதான் வந்துச்சு.
ம்.
வேணாம் இவன் வேணாம், பிடிக்கலாம், போட்டோ பிடிக்கலாம்.
ஏய் நிவீன், அமைதியா இரு, ஓடிடும்டா.
அது ஓடாது,
ஆ, பயமுறுத்தாத நிவீன்.
இல்ல பறந்துடும்.
பறந்து போயிடும்.
என்ன சாப்பிட்றது கொடு.
இதான்
கையில் கொஞ்சமாக பிச்சு கொடு.
திடீர்னு கடிச்சதுன்னா அவ்வளவுதான்.
என்ன பண்ணாது?
கையில் கொடு.
என்ன பண்ணலாம்?
சரி, கீழே போடு. போயிடுச்சு போயிடுச்சு. இவன் ஒருத்தன் பயமுறுத்தலே இருக்கான். நிவீன், அப்படிலாம் பயமுறுத்தக்கூடாது. பக்கம் போடு. நிவீன், கொத்தி போடுது. நிவீன், கண்ணை பார்த்து கொத்தி போடுவான். விடு, அதை சாப்பிடலாமா? ஏய் நிவீன்,
கன்ஃபார்ம் அடி வாங்குறான்னு நினைக்கிறேன்.
இப்போ என்கிட்ட வடி அடி வாங்க போகிறான். சாப்பிட தெரியல. ஆ, பிடிச்சேன்.
புடிச்சிட்டியா?
அது சாப்பிடுதா? ஆ ஆ, சாப்பிடுது. நீ போட்ட போண்டா சாப்பிட்டுச்சு. ஏய் நிவேன்.
புடிச்சிட்டியா?
ம்,
காட்டு
அப்புறம் காட்டுறேன்.
காட்டு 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 காட்டு
காட்ட முடியாது நிவேன்.
காட்டுப்பா.
அது பாவம்னு அவனுக்கு சொல்லு. கல் எடுத்து போடுறான்.
ஏய், மறுபடியும் அதோட குண்டு போதே.
எங்கே இருக்கு அதுக்கு ஒன்று? நிவேன்
எல்லாரும் பயப்படுத்துறதே இருக்கிறீங்க, பயப்படுத்துறதே இருக்கிறீங்க.
மயில் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஹைட்டு.
வாடா பாப்பா. Krithisha வா.
வீடியோ தானே பிடிக்குதா?
ஆமாம்
வீடியோல பார்த்து.
ஆமாம், மயிலோட விளையாடுனீங்கல்ல, அதை ஒன்று எடுத்து போடலாம்.
அவங்க மம்மி கிட்ட காட்டிருங்க.
யார் மம்மிக்கிட்ட?
அவங்க மம்மி கிட்ட.